Hello friends, welcome to Easwari samayal. இன்றைக்கி வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் மட்டன் மசாலா தூள் வந்து எப்படி அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த மட்டன் மசாலா தூள் வந்து மட்டன் வறுவலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், மட்டன் குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அது அந்த மாதிரியான ஒரு மசாலா தூள், அதுவும் குறைவான அளவுகள் சேர்த்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு நம்ம அரை கிலோ அளவு மட்டன் மசாலா தூள் வந்து வீட்டிலையே எப்படி அரைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த மசாலா தூள் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வறுவலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு குறைவான அளவுகளில் அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் வருங்க. அந்த ரெண்டு மாதம் வரைக்கும் அளவாக அரைச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு மணமும் இருக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி குறைவான அளவுகளில் நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் மல்லி வந்து முந்நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேங்க. பிரிஞ்சி இலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து முப்பது கிராம், மிளகு முப்பது கிராம், சோம்பு வந்து முப்பது கிராம், மிளகாய் வந்து ஒரு எழுபது கிராம் எடுத்திருக்கேங்க. கசகசா வந்து முப்பது கிராம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஏலக்காய் வந்து பத்து கிராம், அன்னாசி மொக்கு பத்து கிராம், கிராம்பு வந்து அஞ்சு கிராம் எடுத்திருக்கேங்க. கல்பாசி வந்து பத்து கிராம், பட்டை வந்து பத்து கிராம் எடுத்திருக்கேங்க. இவ்வளவு தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸுங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. நீங்கள் வந்து ரெண்டு மாதம் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கருவேப்பிலை வந்து நல்லா நிழலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கோங்க. இது வந்து நான் இது எல்லாமே நம்ம இது நான் வந்து உடனே இது வந்து செய்கிறதுனால தான் நான் பச்சை கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. நீங்கள் வந்துட்டு நிழலில் உலர்த்தி அந்த காய்ஞ்ச கருவேப்பிலை வந்து இதுக்கு பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க. இப்போ இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு மல்லி வந்து வறுத்துக்கலாங்க. நீங்கள் மல்லியெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி நல்லா ஈவனாக வறுபட்டு வருங்க. அதே மாதிரி அடுப்பு பார்த்தீங்க அப்படின்னா மீடியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா மல்லி வந்து நல்லா வறுபட்டு வரும். இப்போ மல்லி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்ல ஒரு கமகமன்ட்டு ஒரு வாசம் வரும். நீங்கள் உங்களுக்கு கலரும் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு பார்த்தீங்களா. இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம ஜீரகம் வறுத்துக்கலாம்.
இப்போ ஜீரகம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா அந்த நிறமும் மாறி வந்துடுச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம மிளகு சேர்த்திக்கலாம். மிளகும் நம்மளுக்கு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து கசகசா சேர்த்திக்கலாங்க. கசகசா நல்லா வறுபட்டுருச்சுங்க. எடுத்துக்கலாம். அந்த நிறமெல்லாம் மாறி இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பிரிஞ்சி இலை சேர்த்திக்கலாங்க. பிரிஞ்சி இலை வந்து நல்லா வறுத்துடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். அடுத்து வந்து நம்ம பட்டையும் கல்பாசியும் சேர்த்திக்கலாங்க. அது கூடவே வந்து கிராம்பு, அன்னாசி மொக்கு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்திக்கலாங்க. எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை போடாமையும் செய்யலாங்க. உங்களுக்கு கருவேப்பிலை வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கருவேப்பிலை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டோன்னா கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். கருவேப்பிலை பார்த்தா இந்த மாதிரி நம்ம எடுத்து இப்படி உடைச்சோன்னா இந்த அளவுக்கு வரணுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டுச்சுன்னா போதும். இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம மிளகாயை வறுத்துக்கலாம். மிளகாயாகட்டும் மற்ற மசாலா பொருட்களாகட்டும் நம்ம கொஞ்சம் வெயில் இருந்தது அப்படின்னா அந்த வெயிலில் கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு எடுத்து வறுத்தோன்னா இன்னுமே நல்லா இருக்குங்க. இப்போ மிளகாயும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. எடுத்துக்கலாம். நம்ம மசாலா பொருள் எல்லாமே ஆற வச்சுருக்குறோங்க. ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம்.
நம்ம மசாலா பொருள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நான் இந்த மாதிரி ஒரு சம்படத்தில் போட்டாச்சு. இதை கொண்டு போய் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. மட்டன் மசாலா தூள் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து பேப்பரில் கொட்டி விட்டு நல்லா ஆற விட்டு அதுக்கடுத்து எடுத்து சம்படத்தில் போட்டுட்டோங்க. ஏன்னா இன்றைக்கி நான் செஞ்ச இந்த மட்டன் மசாலா தூள் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.